முடியாத முடியாத என்ன நடக்குது நம்ப முடியாம இருக்க உண்மையா இருக்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும் என்ன நடக்குது கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது நல்லா பாக்குது ஆனால் எப்படி நம்புறது நம்ப முடியாம ஒரு உண்மை அதான் மேடம் நமக்கு வரும் சக்தி தொடர்புகளையும் ஆன்மாக்களையும் எப்படி சமாளிப்பது சக்தி தொடர்புகள் அல்லது ஆன்மா இணைப்புகளை எவ்வாறு நிர்வகிப்பது கடைசியான கேள்வி தெய்வீக நெருப்பை நாம் அறிந்திருக்கிறோம் மேலும் நாம் குணப்படுத்துவதையும் அறிந்திருக்கிறோம் நம்மில் ஒரு ஒளி இருக்கிறது சில சமயங்களில் நாம் ஆன்மாக்களை ஈர்க்கிறோம் ஆன்மாக்கள் வந்து நம்முடன் இணைகின்றன அது சில உணர்ச்சிகள் அல்லது சில எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடும் முதலை முதலில் இதை எப்படி சமாளிப்பது என்று எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கள் First of all madam, as a healer, for healing people, those people may have attached souls with them, go somewhere, they also have souls down there, they see the light in there, they'll follow you back. Most of the souls have got lots and lots of emotions. So I always tell people, put affirmation, page number seven, and play the song, and have the calendar, You tell the soul, please do affirmation, and elevate yourself. Some of them who are healers, some of them very sensitive, முதலில் ஒரு ஹீலராக நீங்கள் ஹீல் செய்யும் நபர்கள் அவர்களுடன் இணைப்பில் இருக்கும் ஆன்மாக்கள் அவர்கள் எங்கு செல்கிறார்களோ அங்கே இருக்கும் ஆன்மாக்கள் இந்த ஆன்மாக்கள் ஒளியை பார்க்கிறார்கள் அவை உங்களை பின்தொடரும் நிறைய ஆன்மாக்களிடம் நிறைய உணர்ச்சிகள் இருக்கிறது எனவேதான் நான் எப்போதும் அறிக்கை புத்தகத்தின் ஏழாம் பக்கத்தை வைத்து ஆன்மாவை உயர்த்தும் பாடலை இயங்கச் செய்து கேலண்டரை வைத்து ஆன்மாவிடம் கூறுங்கள் தயவு செய்து உறுதி படித்துவிட்டு உங்கள் காரண உடலுக்கு செல்லுங்கள் என்று கூறுங்கள் Uh, yes, madam. So what are they? What are they having? they them all souls. Sir. They're all souls. sometimes they know you or oh, you one. Sometimes they pick up souls, sir. Like I you come with a very dark energy. Then they don't have the right, uh, the right soul to help them, or the right medium to help yeah, them. Yeah, they will call, the they will call people, from sir, Jakarta. We yeah, are yeah. from Indonesia, from yes, Thailand. Yes, yes, yes. All that happens. You know, மேடம் நீங்கள் இதுவரை எத்தனை கல்லறைகளுக்கு சென்றிருக்கிறீர்கள் ஒரு தடவை எந்த நேரத்திற்கு செல்வீர்கள் காலை ஐந்து மணிக்கு அங்கு சென்று என்ன செய்வீர்கள் அங்கே ஒரு இடத்தில் கண்களை மூடியபடி அமர்ந்து கொள்வேன் ஓகே சரி இப்போது அங்கே என்ன இருக்கிறது அந்த இடம் முழுவதும் ஆன்மாக்களால் சூழப்பட்டு இருக்கிறது சில ஆன்மாக்களுக்கு உங்களை தெரியும் ஆமாம் சார் அவர்கள் சரியான ஆன்மாவை தேர்ந்தெடுத்து உங்களின் தேவைக்கேற்ப உதவ அனுப்புவார்கள் அந்த மாதிரி ஆன்மாக்கள் அவர்களிடம் இல்லை என்றால் அவர்கள் ஜகாதா இந்தோனேஷியா தாய்லாந்து போல இடங்களில் இருந்து வரவழைப்பார்கள் ஆமா மேடம் சில ஆண்மாக்கள் அவர்களுக்காக வேலை செய்யும் அவர்கள் ஆன்மாக்களை பிடித்து வைத்துக் கொள்வார்கள் இதை விளக்குவது மிகவும் கடினம் ஆன்மாக்களை கடத்துவார்கள் அவர்கள் யாரையும் கொள்வதில்லை அவர்கள் அதிக பலமுடையவர்களாக இருப்பார்கள் இரவு நேரங்களில் அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து நமக்கு தேவையானதவற்றை செய்ய வைப்பார்கள் இதெல்லாம் இன்னர் வேர்ல்டு விஷயங்கள் அவர்களிடம் இருக்கும் இந்த சக்திக்கு ஒரு விலை கொடுக்க வேண்டும் வேறு வழி இல்லை உங்கள் தந்தையார் இறந்த பிறகு மிகுந்த ஈடுபாடுடன் இருந்ததால் அவர்களால் மேலே செல்ல முடியாமல் இருந்ததா If the wife is very, very, if the husband is very, very, uh, what, madam? Very, very torturing husband, she said, Thank God, I don't want to see this man she run away. But when they have a love, and my mother and father have been married for 66 years, was 66 years. They were 66 Together, wherever they go together, they fight, madam. After a while, uh, she's not here. When they're alone, they talk about each other. They're together, they fight. இல்லை அப்படியெல்லாம் இல்லை தந்தை முதலில் தாயிடம்தான் சென்றார் பிறகுதான் என்னிடம் வந்தார் அனைவருக்குமே அந்த மாதிரி ஒரு பற்று இருக்கும் கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் பற்றுதலுடன் இருப்பார்கள் ஒருவேளை மிகவும் துன்புறுத்தும் கணவனாக இருந்தால் விட்டால் போதும் என்று மனைவி நான்மா ஓடியே போய்விடும் அவர்களிடம் ஒரு பரஸ்பரம் அன்பு இருந்தால் அது வேறு மாதிரி என்னுடைய தாயும் தகப்பனும் அறுபத்தி ஆறு வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்தார்கள் அவர்கள் சண்டையிட்டுக் கொள்வார்கள் ஆனால் சிறிது நேரத்திலேயே அம்மா எங்கே அம்மா எங்கே என்று தேடத் தொடங்கி விடுவார் தனித்தனியாக இருக்கும்போது ஒருவரை ஒருவர் புகழ்ந்து பேசிக்கொள்வார்கள் ஆனால் சேர்ந்திருக்கும்போது சண்டை போட்டுக்கொள்வார்கள் Uh, they're thinking of other person. they together? Uh, why you why why I don't like you but they're not alone, they can what happened? They've been together for so many years, madam. My, my father never had a boyfriend. I'm a good My friend they're just together. Nobody has in between. அறுபத்தி ஆறு வருடங்கள் அவர்கள் சேர்ந்து இருக்கிறார்கள் அவர்களுக்கு நடுவில் யாரும் இல்லை எப்பொழுதும் ஒருவரை ஒருவர் குறை கூறினாலும் ஒருவரை விட்டு ஒருவர் அகலாமல் கூடவே இருப்பார்கள் அந்த அன்பு அந்த மாதிரி இருந்தது அவர்கள் இரண்டு பேரும் இணைந்தே எல்லா இடங்களுக்கும் சென்றார்கள் அவர்களுக்கு நடுவில்

The anti-BBS can say bad about me. How come the flirt condemns all of these things? Okay? Why are you condemning about They were this, that, this, that? When he died, say Devaram. What happened? He came with the head down, well. So dark. So what? How many years of Devaram? What happened to you, madam? What happened? After cleaning out the water. Please give me another good birth. I want to change. so yeah. hmm? Only thing you know. Please take off of mine. Then take care of my granddaughter. Okay. Fine. So now you know who this man is. i want your nephew. That is the body of mine, not my soul. When you die, you see the soul of the person. Then you That's all. Okay. Fine. நான் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன் என் மாமா இறந்தபோது அவருடைய குடும்பத்தினரிடம் அவருடைய பேத்தியை கவனித்து கொள்ள வேண்டும் என்று கூறச்சொல்லி என்னிடம் கூறினார் நான் அவருடைய தேவாரத்தை பற்றி மோசமாக பேசுவதாக குறிப்பிட்டார் ஆனால் அவர் இறந்தபோது தேவாரம் எங்கே போயிற்று என்னிடத்தில் அவர் இறந்த பின்பு வந்தார் தலையை கவிழ்த்து வைத்திருந்தார் அவ்வளவு இருண்ட சக்திகள் அவரை சூழ்ந்து இருந்தது இத்தனை வருடங்களாக படித்த தேவாரம் என்ன ஆயிற்று அவரை முழுவதுமாக சுத்தம் செய்ததும் அவர் கூறியது என்ன தெரியுமா எனக்கு இன்னும் ஒரு பிறவி கொடுங்கள் நான் மாற வேண்டும் என்றார் நான் அவருடைய பேத்தியை பார்த்துக்கொள்ள கொள்ள அவருடைய குடும்பத்தினரிடம் கூற வேண்டும் என்று கூறினார் நான் அவருடைய மருமகன் தான் அது உடல் ஆன்மா அல்ல இறக்கும் போது அவருடைய ஆன்மா அதை மட்டும்தான் நம்மால் பார்க்க முடியும் Yeah. But madam, huh? But madam, mm -hmm. repeat the same thing. Oh, well, well, well. this is for you, madam. For you, I, I tell people some do five times a day, some do one time a day, some do. not mm -hmm. mm -hmm. mm -hmm. don't mm -hmm. Like Google, huh? மீண்டும் மீண்டும் தேவாரம் படிப்பதால் என்ன கிடைத்தது ஆனால் இங்கு நான் என்ன கூறுகிறேன் இது உங்களுக்கானது இந்த பாடம் உங்கள் ஆன்மாவிற்கானது என்று தான் கூறுகிறேன் சிலரிடம் ஐந்து முறை படியுங்கள் மூன்று முறை படியுங்கள் என்று கூறுகிறேன் Oh, one dog is vomiting and diarrhea nonstop. and you are trying to manage it yourself, correct, sir? When you couldn't manage, yes, of course. I teach you how to manage, madam. Fine. When you call me, I say there is a call coming from the, the, from the previous uh, previous manager. Initially, I couldn't identify. Uh, identify. Okay. So, I couldn't identify. Uh, identify. Clear. Then how far the pain went off? Immediately. Immediately. <coughs> you see, madam. So the all when your lifestyle. You are doing. I am not seeing every day. You are seeing the situation. The situation was. சார் உங்களுக்கு என்ன நடந்தது உங்களுக்கு ஒரு சக்தி தொடர்பு இருந்தது இரண்டு மூன்று நாட்கள் சரியான வழியில் கஷ்டப்பட்டீர்கள் என்னை அழைத்தீர்கள் நான் யார் அந்த நபர் அவர் எவரிடம் இருந்து சக்தி தொடர்பு வருகிறது என்று கண்டுபிடித்து கூறியதும் நீங்கள் மன்னிப்பு கேட்டீர்கள் உடனே சரியாகிவிட்டது அவருடைய வயிற்று போக்கும் வாந்தியும் மூன்று நாட்கள் இருந்தது எப்படியோ சமாளித்து பார்த்தார் எப்படி சமாளிப்பது என்பதையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருக்கிறேன் என்னை அழைத்த போது பழைய வேலை செய்யும் இடத்திலிருந்து காடு வருகிறது என்று கூறினேன் மன்னிப்பு படித்ததும் உடனடியாக வழி நீங்கிவிட்டது In any organization you want to buy something with three invoices, you can the invoices, you know. But if it's fake, if fake, can pick it, pick it, pick it go around there, okay, it's lowers. It. Probably being his friend, his friend, his friend, his friend. No, not like open tender, have a box put inside. What's that? Not directly. yeah. Huh? <laughs> so, I got some to you. ஒரு நிறுவனத்தில் பொருள் வாங்க செல்கிறீர்கள் பட்டியல் மூன்று விதமாக போடுகிறார்கள் போலியாக தயாரிக்கிறார்கள் ஓப்பன் டெண்டர் என்று கூறுவார்கள் ஆனால் மூடிய பெட்டியில் டெண்டரை போடச் சொல்வார்கள் இதெல்லாம் சரியா என்று கேட்டால் என்ன சொல்ல முடியும் நான் சரியான விஷயங்களை உங்களுக்கு கற்றுத் தருகிறேன் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறேன் நீங்கள் மன்னிப்பு படிப்பதன் மூலம் பாதுகாப்பை பெறுகிறீர்கள் ஒரு நாள் நீங்கள் அனைவரும் நல்லவர்களாக உங்கள் கெட்ட எண்ணங்களை எதிர்த்து போராடுவீர்கள் ஆனால் நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும் கண்டிப்பாக என்னை போல மாற முடியும் எதை செய்ய வேண்டும் என்று தெரிய தொடங்கிவிடும் அவ்வளவுதான் They want to call somebody or they do something? Yeah, you don't want to learn the learn process is a beautiful art. No matter what kind of healing you do, See, the the cards don't go, matter. nobody can help you. Not the biggest guru and mother. Even God Himself cannot help you if you do not ask forgiveness. Even God says, No, you ask forgiveness. That's all. the big, big God's can i help you, but why they can help you? For money, because He's That's all. What you say? next time, don't do this now. Give him a chance. Don't do it now. we see six months now, how you feel. That's all you're gonna I, you gotta say. You gotta say that. But he left on his own. For shame, you know Because everybody knows what's happening. How to stay there? No. So he left the place. An example of how the fortune Okay. <laughs> பெரும்பாலான மக்கள் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள் யாரையாவது அழைப்பார்கள் கற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் எந்த மாதிரி அழகான ஹீலிங் இது என்பதை அவர்கள் உணரவில்லை உங்களிடம் இருக்கும் காடு நீக்கப்படவில்லை என்றால் உங்களுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் யாராலும் உங்களுக்கு உதவ முடியாது மிகப்பெரிய குருவால் ஏன் உங்கள் தாயாரால் கூட அதை செய்ய முடியாது ஏன் அந்த கடவுளால் கூட ஒன்றும் செய்ய முடியாது நீங்கள் மன்னிப்பை கேட்காவிட்டால் அதனால் நாம் தான் உணர்ந்து நடந்து கொள்ள వే